சரி, இது எல்லாத்துக்கும் மேலங்க முக்கியமான ஒரு அம்சத்தை நான் சொல்லிட்டு விஷயத்துக்கு வந்துடுறேன். லூக்காங்கிற ஆளு இந்த வசனத்தை எழுதியிருக்காரு, சுவிசேஷத்தை. அவர் சொல்றாரு பாருங்க, முதல் வசனத்திலே சொல்றாரு, இது இறைவேதம் இல்லைன்னு அவர் சொல்றாரு. நல்லா பாருங்க. மகா கணம் பொருந்திய தெயோப்பிலுவே, நீங்கள் முழு நிச்சயமாய் நம்புகிற சங்கதிகளை ஆரம்பம் முதல் கண்ணார கண்டு வசனத்தை போதித்தவர்கள் எங்களுக்கு அறிவித்தபடியே, நாங்க கண்ணால காணல, கண்ணால கண்டவங்க எங்களுக்கு அறிவித்தபடியே அவைகளை குறித்து சரித்திரம் எழுத அநேகம் பேர் ஏற்பட்டபடியினாலே ஆதி முதல் எல்லாவற்றையும் சித்தமாய் விசாரித்து அறிந்த நானும். இந்த வேதத்தை எழுதினால் யாருன்னு கேட்டா அங்க கேட்டு இங்க கேட்டு இங்க கேட்டு எழுதுனேங்கிறார். விசாரித்து அறிந்த நானும் உமக்கு உபதேசிக்கப்பட்ட விசேஷங்களின் நிச்சயத்தை நீ அறிய வேண்டும் என்று அவைகளை ஒழுங்காய் உமக்கு எழுதுவது எனக்கு நலமாய் தோன்றிற்று. முன்னுரையில சொல்லிப்படுறார். நாங்க எங்க விசாரிச்சு கேட்டு கேட்டு அதை எழுதியிருக்கணும் தவிர இது வேதம் இல்லை லூக்கா சொல்றாரு. லூக்காவே வேதம் இல்லைங்கிறாரு. அதை பிடிச்சி வேதம் என்ன அர்த்தம்? நான் வேதம் எழுதலப்பான்னு பச்சையா ஒத்துக்கிறார். லூக்காவுடைய ஆரம்பத்தில் இருக்கு பாருங்க. அது மாதிரி யோவான் சொல்றாரு பாருங்க. யோவான் இயேசு செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு. யோவான் சொல்றாரு, இயேசு செய்த வேறு அநேக காரியங்களும் உண்டு, அவைகளை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் புத்தகங்களை உலகம் தானும் கொள்ளாதென்று எண்ணுகிறேன். யோவான் இருபத்தி ஒன்னு இருபத்தஞ்சு. அவர் சொல்றாரு, இயேசுவை பத்தி அநேக செய்தி இருக்குது, அப்ப செய்தி தான் எழுதிருக்காரு, எதை எழுதல, நிறைய விஷயங்கள் மாதிரி நடந்திருக்குது, அதையெல்லாம் போட்டு நான் எழுதிட்டு இருந்தேன்னு சொன்னா உலகம் தானும் கொள்ளாது. நல்லா தெரிஞ்சுக்கணும், வேதம் இருந்தா இவர் இஷ்டத்துக்கு குறைக்க முடியுமா? வேதம் வந்ததுக்கப்புறம் எழுதி ஆகணும் இல்லைங்க. இவர் தன்னுடைய சொந்த சரக்குங்கிறதுனால சொல்றாரு. இன்னும் நிறைய விஷயம் இருக்குது, அதை எழுதுனா வந்து பேப்பர்லாம் ரொம்ப கிடைக்காது, உலகத்துக்கு கொள்ளாதுன்னு இப்படி சொல்றாரு. அவருடைய சொந்த சரக்குன்னு ஒத்துக்கிறாரு. அதெல்லாம் எழுதுனா உலகம் தானும் கொள்ளாதுன்னு அவ்வளவு விஷயங்கள் என் கைவசம் இருக்குது, அதெல்லாம் நான் எழுதலைங்கிறாரு. அப்ப அவருடைய கைச்சரக்குன்னு பச்சையா யோவான் கடைசியில ஒப்புக்கொள்ளும் போது அதை ஏன் நீங்க வேதம்னு சொல்றீங்க? வேதம்னு சொல்லாங்க, வேதம்னு சொல்லக்கூடாது, இதையெல்லாம் வேதம்னு சொல்லக்கூடாது. அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன். அது மாதிரி நான் நேரத்தை சொல்லிட்டேன், பவுல் நான் பொய் தான் பேசுறேன்னு சொன்னார், நிரூபிச்சு காட்டியிருக்கிறேன், அதை நான் திரும்ப வளர்க்க தேவையில்லை. அது மாதிரி யூதனுக்கு யூதனை போலவும் அவனுக்கு அவனை போலவும் இவனுக்கு இவனை போலவும் நான் நடிக்கக்கூடிய ஆள் தான், நான் தான் ஒழுங்கு செஞ்சேன்னு பவுல் ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதை நான் நேற்று சொல்லியிருக்கிறேன். சுவிசேஷத்துல நான் உடன் பங்காளியாகும் படிக்கு அதன் நிமித்தமே இப்படி செய்கிறேன் என்று முதலாம் கொரிந்தியர்ல ஒன்பது பத்தொன்பது இருபத்தி மூணுல பச்சையா ஒப்புக்கொள்ளவும் செய்கிறார். இப்படியெல்லாம் இருக்கிறது. இன்னும் சொல்லி பாருங்க, பவுல் சொன்ன வேலையை, இயேசு கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். இந்த பிந்தி உள்ள ஆளுங்க இந்த சொல்றாரு, இயேசு கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இதை சொல்றதுக்கு தான் கிறிஸ்து உயிர் தெழுந்தார்னு அந்த ஆள் சொன்னார். இதை சொல்றதுக்கு கிறிஸ்துவே உயிர் தெழுந்தார், என்கிட்ட வந்துட்டாரு, நான் தான் கிறிஸ்து அப்படின்னு சொல்லி மக்களை வளைக்கிறதுக்காக செய்திருக்கிறார் என்பதற்கு இதுக்கு மேல ஒரு சான்று நான் தர வேண்டிய தேவையில்லை. இனிமே.